Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு உண்மையான விஷயம் அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா குடும்ப பொருளாதார பிரச்சனையை சரி செய்கிறதுக்காக கணவன் கூட சேர்ந்து நம்மளும் கஷ்டப்படலாம் அப்படின்னு நிறைய பெண்கள் உதவி பண்ணுறாங்க. ஆனால் அவங்க காசையும் எடுத்துகிட்டு போயிட்டு குடிச்சிட்டு வந்து மனைவியை அடித்து பிள்ளைகளை துன்புறுத்தி இந்த மாதிரி கஷ்டமெல்லாம் நடக்குது. இதெல்லாம் நினச்சா வருத்தமாக இருக்குப்பா. அதுவும் குடும்ப பொறுப்போடு இருக்கிற பெண்களுக்கு இந்த மாதிரி நிலைமை வர்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மது மாது சூது வாழ்க்கையில் வந்தால் நிம்மதி ஏதுன்னு. இன்றைக்கி நிறைய குடும்பங்கள் இப்படி கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல விடிவு காலம் வரணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க நீர்மோர் திருவிழாவில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நீர்மோர் தான் பாரத தாய் பாதத்தில் வச்சு, அம்மா தாயே இதை நாங்கள் கொடுக்குறோம், மக்களுக்கு உடம்புல இருக்கிற சூட்டை தணித்து நோய் நொடி இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து நாங்கள் கொடுக்குற பழங்கள் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கொடுக்குறோம், எங்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் உதவியாக இருந்து அருள் செய்யுங்க தாயே அப்படின்னு ஒவ்வொரு நாளும் வணங்கிட்டு இந்த நீர்மோர் திருவிழாவை நடத்திக்கிட்டு இருக்கிறது பாரத மாதா ஆர்கே ராமலிங்க ஐயா அவர்கள் தான். ஐயா அவர்களோட சேர்ந்து நிறைய நல்ல உள்ளங்கள் உதவிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் சேர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளும் நன்றியை தெரிவிச்சுக்கலாம். முதல் கடவுள் விநாயகர் பெருமானை வணங்கிட்டு தானே நம்ம எல்லா விஷயத்தையுமே, அதாவது நல்ல விஷயங்களை ஆரம்பிப்போம். அதனால் இதோ பாருங்கள் விநாயகர் பாடல்.
சிவனுக்கு மகனாக பிறந்தவனே, சிந்தைக்குள் நிலையாக இருப்பவனே. சிவனுக்கு மகனாக பிறந்தவனே, சிந்தைக்குள் நிலையாக இருப்பவனே. திருமாலின் மருமகனே, பார்வதியின் முதல் மகனே, உலகை காக்கும் தலைமகனே. உனை எண்ணி தொடங்கும் வேலைகள் அனைத்தும் வெற்றி மேல் வெற்றிதான் கைமேல் கிட்டுமே.
சங்கடங்களை தீர்க்க வந்த சங்கடஹர சதுர்த்தி, சங்கடங்களை தீர்க்க வந்த சங்கடஹர சதுர்த்தி.
இன்னைக்கு நீர்மோர் திருவிழாவில் கலந்துக்கிட்ட அந்த நல்ல உள்ளங்களை வாங்க பார்ப்போம்.
தென் சென்னை மாவட்டம் வீரக தொகுதி சார்பாக நான்காம் ஆண்டு தொடர் நீர்மோர் திருவிழா இன்று சிறப்பு அழைப்பாளராக 10ஆம் ஆண்டிற்காக கலை மற்றும் கலாச்சார பிரிவு மாநில செயலாளர் சத்யநாராயணன் வருகை தந்துள்ளார். அவர் பாதசாரிகள் பொதுமக்கள் நீர்மோர் வழங்குவார். சத்யநாராயணன் அவர்களுக்கு கலை மற்றும் கலாச்சார பிரிவு மாவட்ட தலைவர் சாலை அணிவித்து மரியாதை செய்வார். பாரத் மாதாக்கு ஜெய், பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
நல்லபடியாக வந்தவங்களுக்கு மரியாதையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் இந்த அருமையான சேவையை செய்கிறதுக்கு தொடங்கிட்டாங்க.
அருகம்புல் உனக்காக பிறந்ததையா, எருக்கம்பு மாலையும் உகந்ததையா. அருகம்புல் உனக்காக பிறந்ததையா, எருக்கம்பு மாலையும் உகந்ததையா. ஆத்தங்கரை அரசமரம் அமர்ந்திருக்கும் பிள்ளையாரே, தாய் தந்தை உலகென்று உணர்த்தி விட்டாய். அவல் பொரி கடலை அரிசி மாவு கொழுக்கட்டையும் உனக்கு படைத்து வணங்கிடுவோம்.
சங்கடங்களை தீர்க்க வந்த சங்கடஹர சதுர்த்தி, சங்கடங்களை தீர்க்க வந்த சங்கடஹர சதுர்த்தி.
ஆறுமுகனின் அண்ணனவனே, யானை முகம் கொண்ட மன்னவனே, கூறும் வினைகளை தீர்ப்பவனே, கோரும் நலத்தை தருபவனே.
சங்கடங்களை தீர்க்க வந்த சங்கடஹர சதுர்த்தி, சங்கடங்களை தீர்க்க வந்த சங்கடஹர சதுர்த்தி. கங்கங் கணபதி ஓம் கங்கங் கணபதி, கங்கங் கணபதி ஓம் கங்கங் கணபதி, கங்கங் கணபதி ஓம் கங்கங் கணபதி, கங்கங் கணபதி ஓம் கங்கங் கணபதி.
இன்னொரு முக்கியமான கருத்து நான் சொல்லணும்ப்பா. குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்தால் குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க கிட்ட சொல்லி அதை சரி பண்ணிடணும். அந்த பிரச்சனையை வெளியில் இருக்கிறவங்க நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நல்லவங்களாக இருந்தால் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுவாங்க. சரியில்லாதவங்களாக இருந்தால் அந்த பிரச்சனையை பெருசாக்கி நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தி அதை 4 பேருக்கிட்ட சொல்லி சந்தோஷப்படுவாங்க. அது நமக்கு தேவையா? அதனால் எப்பயுமே தொலைநோக்கு சிந்தனையோட பிரச்சனை வந்துச்சுன்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட சொல்லி அதை சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறப்பா. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.